எங்க பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒரே ஒரு கட்சியோடைய பேரை மட்டும் அறிவிச்சார் வந்து. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் மாநாடு நடத்தி ஆகணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விமர்சனங்கள்லாம் வரதான் செய்யும். அது ஒரு சீரியஸான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது தமாஷ் பண்ணிகிட்டு இருக்காரு விஷால் வந்து. விஜய் ஆரம்பித்தோடனே இவர் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன? விஷாலுக்கு ஏற்கனவே ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு தன்னை வந்து ஒரு தலைவர்னு சொல்லணும், ஒரு லீடர்ஷிப்பு, ஒரு ஒரு அரசியலுக்குள்ளே போகணும் ரொம்ப நாளாக இருக்குது. அது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா நடிகர் சங்க விவகாரத்தில். அதுவும் குறிப்பாக அந்த பைரசி சமயத்தில் திருட்டு விசிடியை போய் ரைடு விடுவார், போய் ஊர் ஊராக போய் திடீர்னு ஒரு படையை கூட்டு போய் எல்லாரையும் இது பண்ணு. என்னென்னா விஷாலுக்கு எல்லாருடைய கவனமும் தன் மேலே இருக்கணும், அட்டென்ஷன் முழுக்க தன் மேலே இருக்கணுன்ற ஒரு இது இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் சமீப காலமாக அவர் செய்கிற சில செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, சாப்பிடும்போது நீங்கள் பார்த்தீங்களா, நாடாளுமன்ற தேர்தல் வருது, சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியில் தென் தென் சென்னை நிற்க சொல்லலாம், இல்லை மத்திய சென்னை ஏதாவது ஒரு ச இதில் நிற்கட்டும், அவர் கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டார். என்ன வாக்கு வித்தியாசமாக, என்ன வாக்கு அவருக்கு கிடைக்குது சதவீத அடிப்படையில் அப்படின்னு மட்டும் அவர் வந்து சுய பரிசோதனை பண்ண சொல்லுங்கள் பார்க்கலாம். அது விஷாலுக்கே தெரியும். அது எல்லாருடைய கவனமும் தன் மேலே இருக்கணும். அதுவும் சோஷியல் மீடியாக்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா,
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
எனக்கு கிஷோர் நல்லா இருக்கேன்,
இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் அதுவும் பெரிய நடிகர்கள் பண்ணுற ஒரு சில செயல் எப்படி இருக்குன்னா, அதாவது இந்த கல்யாணம் போயிட்டு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கை கழுவுற மாதிரி கட்சியை டக்கு டக்குன்னு தொடங்கிடுறாங்க. அது வந்து அந்த வரிசையில் நடிகர்கள் லிஸ்ட் எடுத்தோம்னா இப்போ ரீசெண்டாக விஜய் அவர்கள் தொடங்கின கட்சி பார்த்தா பெரும்பாலும் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நேற்றுலேருந்து நேற்றுலேருந்து தாண்டி இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து எல்லாருமே என்னடா அது ஆச்சரியம், இவரெல்லாம் கட்சி தொடங்கிட்டார் அப்படின்னு பேசினவர் தான் நடிகர் விஷால் அவர்கள். அவர் அது மாதிரி கட்சி என்ன அறிவிப்புக்கான ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அறிக்கையில் வந்து வேற சில மாதிரிலாம் பேசியிருக்காரு.
கொடியெல்லாம் காமிச்சிருக்காரு. ஆமாம்,
ஆமாம், அது என்ன மேட்ரு சார்? என்ன இது ஃபர்ஸ்ட் இருந்தே பிளானிங்ல இருந்துச்சா விஷாலுக்கு?
விஷால் மக்கள் நல இயக்கம் அப்படின்னு விஷாலுக்கு வந்து உண்டு, ஒரு தலைவர் ஆகணும், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் உண்டு. அது ஏன்னா விஜய் வந்து அறிவிச்சிருக்காரு, ஒரு கட்சியோட பேர் அறிவிச்சதுக்கே அவரை போட்டு இன்னும் போட்டு வந்து நீங்கள் வந்து என்ன எலைட் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ட்விட்டர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் எப்போ வந்து மக்களை சந்திப்பீங்க? எங்க பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒரே ஒரு கட்சியோடைய பேரை மட்டும் அறிவிச்சார் வந்து. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் மாநாடு நடத்தி ஆகணும், இருக்கிற வந்து எம்ஜிஆர் மாதிரி ஏழைகளை தூக்கி வச்சு அப்படி கொஞ்சணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விமர்சனங்கள்லாம் வரதான் செய்யும். அது ஒரு சீரியஸான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது தமாஷ் பண்ணிகிட்டு இருக்காரு விஷால் வந்து. எல்லாருக்கும் உள்ள ஆசை தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், நடிகர்கள் அர் தாராளமாக அரசியலுக்குள்ளே வரட்டும், கட்சி ஆரம்பிக்கட்டும். ஒரு விவசாயி வரலாம், மருத்துவர் வரலாம், ஒரு தொழிலாளி வரலாம்னும் போது ஏன் நடிகர் வரக்கூடாதாண்ணா? வரட்டும்.
கரெக்ட் தான் சார். இப்போ ஆனால் மக்கள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் விஷால் சும்மா இருந்துட்டு கரெக்டாக விஜய் அவர்கள் அரசியல் அவருடைய என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா இவர் இந்த மாதிரி ஒரு அறிக்கை அறிக்கை கொடுத்தது வந்து விஜயை எதிர்க்கும் விஷாலின் அரசியல் அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, இன் எனக்கு என்ன டவுட், இங்கே ஒரு டவுட் வருதுன்னா, நம்ம லியோ படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நம்ம சேனலில் கூட பேசணும், இங்கே வந்து உட்காந்துருக்கும் போது அந்த விஷயம் ட்ரெண்டிங் ஆச்சு. வந்து திடீர்னு விஷால் போய் மீட் பண்ணி இந்த மார்க் ஆண்டனி டீசரை வந்து விஜய் வெளியிட்டு, எப்பயுமே நான் விஜய் அண்ணனுக்கு வந்து ஒரு சப்போர்ட் அப்படின்ற மாதிரியான பேசிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கை கிரிக்கை வச்சாரா என்னன்னு தெரியல. அண்ணா நீங்கள் எதனா கட்சி கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க, எனக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுங்கன்னு ஏதாவது கேட்டாரா இல்லைன்னு தெரியல. அந்த கோவத்தோட வெளிப்பாடா என்னன்னு. ஏன்னா விஜய் ஆரம்பித்தோன்னே இவர் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன, விஷாலுக்கு ஏற்கனவே ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு தன்னை வந்து ஒரு தலைவர்னு சொல்லணும், ஒரு லீடர்ஷிப், ஒரு ஒரு அரசியலுக்குள்ளே போகணும், அது ரொம்ப நாளாக இருக்குது. அது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா நடிகர் சங்க விவகாரத்துலேருந்து. நடிகர் சங்கம் சரத்குமார் தலைவராக இருக்கார். அவர் மேலே தலி நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதுவும் யங்ஸ்டர்ஸ் நாங்கள் வரோம், நாங்கள் தான் கையில் எடுப்போம் அப்படின்னு விஷால் தலைமையில் ஒரு டீம் வந்து ஃபார்ம் ஆகுது. கடுமையான இது பண்ணுறாங்க, விட்டு இறங்கியே ஆகணுன்றாங்க. அப்போ சில ஊழல்கள் எல்லாம் வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க, ஆதாரங்கள்லாம் வைக்கிறாங்க. அதுக்கு மறுத்து சரத்குமார்கிட்டேருந்து ஒரு ப்ரெஸ் மீட் இருக்குது, அதுக்கு ஒரு பதில் வருது. மீடியாவே அங்கேயும் இங்கேயுமா போய் போய் வந்துக்கிட்டு இருப்பாங்க. டெய்லியும் வந்து நடிகர் சங்கம் சம்மந்தமாக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருப்பாங்க. ஒரு கட்டத்தில் சரத்குமார் சரி ஓகேங்க விடுங்க, நீங்களே தான் நடத்திங்க அப்படின்ற அளவுக்கு விட்டாச்சு. அந்த சமயத்தில் என்னென்னா, விஷாலுக்கு மறைமுக ஆதரவாக கமலஹாசனும் சரத்குமாருக்கு மறை மறைமுக ஆதரவாக ரஜினிகாந்த் இருந்ததாக ஒரு டாக் இருந்தது. அது என்ன சொன்னாங்க, ஒரு கட்டத்தில் விஷால் டீம் வந்து வந்தாச்சு. அவர் வந்து பொதுச் செயலாளர், நாசர் வந்து தலைவர், அப்புறம் கார்த்தி, இப்படியா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியாச்சு. நாங்கள் கட்டடத்தை கட்ட போகிறோம், அதுக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு அந்த நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பரபரப்பாக வந்து நடிகர் சங்கத்தை விஷால் கைப்பற்றி விட்டார்ன்ற ரேஞ்சில் வந்து பல செய்தித்தாள்களை போஸ்டராக வந்தப்போ அதோடு சேர்ந்து பேசின விஷயம் என்னென்னா, விஷால் இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டவர் கமலஹாசன், அதை செயலாக்கியவர் வந்து விஷால்ன்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இருந்தது. அப்புறம் தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒரு சபதெல்லாம் போட்டாச்சு. நாங்கள் வந்து இந்த நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடித்தா தான் கல்யாணம்லாம் பண்ணி பண்ணலாம் சொல்லிட்டார் வந்து. அடுத்து ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் நின்று தருவேன் அப்படின்னு விஷால் வந்து திடுதிப்புன்னு இங்கே நடந்த அந்த தொடர்ச்சியாக கொடுத்த ப்ரெஸ் மீட்டு, அப்புறம் இந்த வாழ்கன்னு சொன்ன கோஷம், இதெல்லாம் சேர்ந்து தான் ஆச்சான்னு தெரியல. இதுக்கும் மறுபடியும் கமலஹாசனுடைய பேர் தான் அடிபட்டது. ஏன்னா அவர் அப்போ கட்சி ஆரம்பிக்கலை. கட்சி ஆரம்பிக்காமல் ஒரு நடிகனுக்கு எப்படியாப்பட்ட ஒரு மதிப்பு இருக்குது. அதுவும் என்னென்னா மக்கள் நீதி மையத்தை அவர் வந்து நார்த் மெட்ராஸ்லேருந்து தான் தொடங்குற மாதிரிலாம் இருந்தது. வந்து ஏறக்குறைய நார்த் மெட்ராஸ்லாம் அவர் கோயம்புத்தூருக்கு முன்னாடி நார்த் மெட்ராஸில் நிற்கிற மாதிரி தான் ஐடியாலாம் இருந்தது. ஏன்னா நார்த் மெட்ராஸ் சம்மந்தமான பிரச்சனைகளை அப்போ குரல் கொடுத்துருந்தவர் அவர் தான். அது களத்திலே போயிட்டா கமலஹாசன் சில இதெல்லாம் பண்ணியிருந்தார். அந்த மக்களுடைய ஆதரவும் அவருக்கு இருந்தது. சரி, விஷாலை வந்து ஒரு ஆழம் பார்ப்போம் விட்டு அப்படின்னு ஆழம் பார்த்ததாக ஒரு தகவலாம் இருக்குது. அந்த வேட்புமனு பஞ்சாயத்தெல்லாம் வந்து கடைசியில் அது முடியாமல் போயிடுச்சு.
இதுலேருந்தே விஷாலுக்கு வந்து ஒரு லீடர்ஷிப்பு, ஒரு தலைவருக்கான ஒரு இதெல்லாம் வந்தாச்சு. வந்து நாம் இறங்கி பண்ணி தான் என்ன பார்த்தா என்ன அப்படின்னு. இப்போ இந்த மழை வெள்ளம் சமயத்துலலாம் கூட எல்லாரும் ஒரு பக்கம் பள்ளிக்கரணை மேடவாக்கெல்லாம் முழுகிட்டு இருக்கும்போது அண்ணா நகரில் எங்கள் வீட்டு முன்னாடி பாருங்கள் தண்ணி தேங்குது, கரண்ட் இல்லை, எங்கள் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுவோம்? ஒரு நியாயமான கேள்வி தான் அது. வந்து ஒரு வயதான அப்பா அம்மா இருக்கும்போது நிறைய பேர் அதுக்கு வந்து எதிராக சொல்லியிருந்தாங்க. ஏங்க சென்னையிலே மிக மேடான பகுதி அண்ணா நகர், அதுவும் உங்கள் வீட்டெலாம் பார்த்தா தண்ணி தேங்கின மாதிரி தெரியல, நீங்கள் எப்படிலாம் எல்லாம் சொல்லலாம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு பொது வேலையில் ஒரு பொது கருத்து சொல்ல வரதில் விஷால் மாதிரி கிடையாது. அதுவும் குறிப்பாக அந்த பைரசி சமயத்தில் இந்த திருட்டு விசிடியை போய் ரைடு விடுவார், போய் ஊர் ஊராக போய் திடீர்னு ஒரு படையை கூட்டு போய் எல்லாரையும் இது பண்ணு. என்னென்னா விஷாலுக்கு எல்லாருடைய கவனமும் தன் மேலே இருக்கணும், அட்டென்ஷன் முழுக்க தன் மேலே இருக்கணுன்ற ஒரு இது இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் சமீப காலமாக அவர் செய்கிற சில செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பிடும்போது நீங்கள் பார்த்தீங்களா?
சார், அதான் குறியீடு மறைக்கும்.
ஆ
இப்போ அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரி அவர் மீது கவனம் செலுத்தணும். அதாவது இப்ப இருக்க மெயினா இந்த சமூக வலைதளங்கள் தம் மீது கவனம் செலுத்தணும்னு சொல்லி ஒரு சில செயல்கள்லாம் செய்யறாங்க. பட் அது வந்து வேற மாதிரி ரிசல்ட் தான் அவர் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ரிசல்ட்டை வாங்கிட்டு இருக்கும் போது இவர் இந்த மாதிரி கட்சி அறிவிச்சது வந்து உங்களுடைய கருத்து என்ன சார் இந்த இதுல?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு விஜய் கட்சி அறிவிச்சதுக்கு சார், விஜய்க்கு வந்து இரநூறு கோடி சம்பளம், பெரிய ஓப்பனிங். இன்றைக்கி வந்து விஜய் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து எம்ஜி மினிமம் கேரண்டி கொடுத்து வாங்குற அளவுக்கு, அதுதான் உண்மை. அப்படி ஒரு இதுவாக அந்த படம் பூஜை போடும்போது அதனுடைய ஏரியா விற்று போகுது. சேட்டலைட் ரைட்ஸு, டிஜிட்டல் ரைட்ஸு அவ்வளோ விலைக்கு. நீங்கள் லியோ வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு சூப்பரான படமாக இருந்தால் ஆயிரம் கோடிங்க அது இந்த படம். திரும்ப நான் சொல்கிறேன், வந்து நீங்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், வந்து அப்படி ஒரு பெரும் மார்க்கெட் உள்ள ஒரு நடிகன் எனக்கு சினிமாவே வேணாம், எனக்கு தளபதி அறுபத்தி ஒன்பது தான் கடைசி படம்னு விட்டுட்டு வரும்பொழுது அந்த நபரையே போட்டு வெளுக்கிறாங்க அப்படின்னா நீங்களாம் எந்த மாதிரி சும்மா வந்து காமெடி தான் அதெல்லாம் வந்து.
ஏன்னா இப்போ கேட்குற கேள்வி என்னன்னா சார், விஷால் அவர்கள் நீ சினிமாலேயே அவருக்கு ஒரு பெரிய கம்பேக் ஆகலை, இந்த மார்க் ஆண்டனி படம் தான் கடைசியாக ஓடிச்சு, இதை வச்சு இப்போ அடுத்தடுத்த கரியர் பிடிக்கணும் அப்படி இருக்கிற நேரத்தில் இப்போ முழுசா அரசியலுக்கு அப்படின்னு வந்துட்டோம்னா அந்த சினிமாக்கு ஒரு பிரேக் எடுத்து தானே சார் ஆகணும்.
நாடாளுமன்ற தேர்தல் வருது, சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியில் தென் தென் சென்னை நிற்க சொல்லலாம், இல்லை மத்திய சென்னை ஏதாவது ஒரு ச இதில் நிற்கட்டும், அவர் கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டார். என்ன வாக்கு வித்தியாசமாக, என்ன வாக்கு அவருக்கு கிடைக்குது சதவீத அடிப்படையில் அப்படின்னு மட்டும் அவர் வந்து சுய பரிசோதனை ஒன்று பண்ண சொல்லுங்கள் பார்க்கலாம். அது விஷாலுக்கே தெரியும். அது என்னென்னா நீங்கள் சொன்னது தானே, எல்லாருடைய கவனமும் தன் மேலே இருக்கணும். அதுவும் சோஷியல் மீடியாக்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஃபுல் அட்டென்ஷன் நம்ம மேலே வரணும் அப்படின்றதுக்காக இது பண்ணுறது. இது இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசணுமா? இதுக்கு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போட்டி இறங்கிட்டாரா, இல்லதுக்கு அஜித்துக்கு அஜித்தோடைய பி டீமா இவர், அப்புறம் அது இவங்க வந்து திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து விஷாலை இறக்கிச்சு. சும்மா ஒரு இது சொல்ல இப்படியா போயிட்டுருக்கு வந்து.
ஒரு அதுவும் அவரும் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஒரு இது இது பண்ணியிருக்காரு, அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையே காமெடியான அறிக்கையாக இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியது தான் வந்து. அதுதான் தமிழக மக்கள் செய்வாங்க.
இந்த வெள்ளம் வந்தப்போ நீங்கள் சொல்லும் போது, அந்த வெள்ளம் வந்தப்போ அவர் போட்ட அந்த வீடியோ, அதில் வந்து அவங்க வந்து ஆளும் கட்சியை எதிர்த்து தான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை நிறுவ, ஒரு நடிகர் எனக்கே இந்த மாதிரி நிலைமைனா சாமானிய மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் திமுக உதயநிதி அவங்கள வந்து குறி வச்சு தான் கரெக்டாக சொன்னார். அப்போது இப்போ மக்கள் கேட்குற என்னோட கேள்வி என்ன, சரி ஓகே விஜய்க்கு எதிராக இல்லை அப்படின்னா இது உதயநிதிக்காக களமிறங்கும் ஒரு அரசியல் என்ட்ரியா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
இல்லை, இந்த இடத்துல சொல்லும் பொழுது இதே மார்க் ஆண்டனி பட மார்க் ஆண்டனி லத்தி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு பிரசாத் ஸ்டுடியோவில் நடந்தப்போ உதயநிதி சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டார். அப்புறம் ரொம்ப அந்யோன்யமாக பேரை சொல்லிலாம் கூப்பிட்டார். காரணம் என்னென்னா, நானும் உதயம் வந்து ஒன்றா படித்தவங்க, இப்போ ஸ்டாலினை வந்து அங்கிள் அப்படின்னு அங்கிள் கிட்ட நான் சொல்லுவேன், நான் அந்த அளவுக்கு இருந்திருக்கலாம் வந்து. நீங்கள் உதயநிதி அவங்க எல்லாம் வேற ஒரு தளத்துக்கு போயிட்டாங்க. இது விஷாலுக்கே தெரியும் வந்து. அங்கே போய் எதிர்த்துலாம் என்ன பண்ண முடியும் வந்து. ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் அன்றைக்கி வந்து அந்த இது மழை வெள்ளத்துக்கு எதிராக ஒரு இது பண்ணார். அதை யாரும் அவங்க ஒன்றும் இதுவே பண்ணிக்கல, விட்டாச்சு வந்து. இது உதயநிதிக்கு எதிரான அரசியல்னால் அதை சொல்லவே முடியாது வந்து. இங்கே விஜய்க்கும் உதயநிதிக்குமான ஒரு எதிர் எதிர் வெர்சஸ் அப்படின்னு போட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் விஷாலை கொண்டு வந்து நிறுத்துறீங்களே, இது எந்த ஒரு நியாயங்க? ஏற்றுக்க முடியுமா?